திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோயிலில் கிருத்திகை செவ்வாய்க்கிழமையில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்துள்ளது. முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவது வழக்கம். செவ்வாய்க்கிழமையான இன்று கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்திருப்பதால் காலை முதலே பக்தர்கள் குவிந்தனர். உள்ளூர் மட்டுமல்லாமல் சென்னை உள்ளிட்ட வெளிமாவட்டங்களில் இருந்தும் வந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய காத்திருந்தனர். பொது தரிசனம், கட்டண தரிசனம் என அனைத்து வரிசைகளிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. சுமார் 2 மணி நேர காத்திருப்புக்கு பின்னர் பக்தர்கள் முருகனை வழிபட்டனர். பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறுவதற்காக ஆலயத்தின் பின்புறம் உள்ள வேப்பமரத்தடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தும் செங்கற்களை அடுக்கி வைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனிடையே தமிழ்நாடு பாடநூல் கழகத் தலைவர் திண்டுக்கல் லியோனி சிறுவாபுரி முருகன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.